ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்னைக்கு சேலம் மாவட்டம் வாழப்பாடி முருகன் முருகனுக்கா கோயிலுக்கா முத்துமலை முருகன் கோவிலில் தாமரக்கா சமைக்கிறாங்க.
முத்துமலை.
நான் அக்கா கூட அனுபவத்துக்காகவும் அக்கா கூட சமைக்கவும் வந்திருக்கேன். 30 கிலோ வெஜிடபிள் பிரியாணி அன்னதானமாக செய்கிறாங்க. அவங்க கூட சேர்த்து சமைக்கிற எல்லா அளவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். என்னென்ன சேர்க்குறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு வட்டா வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
மரச்செக்கு எண்ணெய்,
மரச்செக்கு எண்ணெயா அக்கா? மரச்செக்கு எண்ணெய் கடலை எண்ணெய்க்கா?
கடலெண்ணெய்.
ஓகேக்கா. எண்ணெய் மிதமான சூடு காஞ்சிச்சு இல்லைக்கா? இப்போ பட்டைக்கிராம் ஏலக்காய் செய்கிறோம். கண்டிப்பாக தீயக்கூடாது இல்லைக்கா?
கண்டிப்பா
சரிக்கா. அக்கா பட்டைக்கிராம் ஏலக்காய் என்ன அளவுக்கா?
என்ன கேட்டா 50 50 போதும்.
சரி ஆ
என்ன சொல்றது, நம்ம பட்டை லவங்கம் ஏலக்காய் அரைச்சி பொடி பண்ணி சேர்த்தா நல்லா இருக்கும். அதை நீ எதுலையாவது சொல்லு, மற்ற இதில் எதுலையாவது சொல்லு.
சரிங்க. சரிக்கா. சரி, உங்கள் பச்சை மிளகாய் அள்ளி போடுங்க.
பட்டை போதும் 25 கிலோ.
சரி
ஜாதிக்காய் கூட சேர்த்துக்கலாம். அதை மட்டும் பொடி பண்ணிக்கிறோம்.
சரி. வெஜிடபிள் பிரியாணிக்கு பட்டைக்கிராம் போட்டு பொரிஞ்ச உடனே ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறாங்க. அடுத்தது வெங்காயம் சேர்க்கணும். அக்கா வெங்காயம் கொட்டுங்கக்கா. ஒரு கிலோவுக்கு 300 கிராம் கணக்கு, நீங்களே கணக்கு பண்ணிக்கிங்க. வெங்காயத்தை போடுங்கண்ணா. வெங்காயத்தை சேர்த்தாச்சு. எப்போ போல் பொன்னிறமாக வதங்கணும். வதங்கின உடனே இஞ்சி பூண்டு சாந்து காய்கறி தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி.
மீல் மேக்கர் பட்டாணி.
ஓகே ஓகேக்கா, சரிக்கா. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு சாந்து சேர்க்குறாங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கிருக்குலக்கா.
கேஸ் அடுப்பில் எந்த அளவுக்கு பொறுமையாக அனலை வச்சு ரெடி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு சூப்பராக பிரியாணி கிண்டலாம்.
சரிண்ணா. அக்கா ஒரு பக்கம் தக்காளி சாதம் கிண்டுறாங்க, ஒரு பக்கம் வெஜிடபிள் பிரியாணி கிண்டுறாங்க.
ஆமாம். ஆ ஆமாம்.
பயங்கரமான மாஸ்டர்ண்ணா. அண்ணா நான் ஒரு தடவை 500 பேருக்கு ஒரே ஆளாக சமைச்சு இறக்கி முடிச்சாங்கண்ணா.
ஆ அங்கே தான் நிற்கிறாங்க அவங்க.
ஆமாண்ணா. அண்ணா இன்னைக்கு நான் மட்டன் சிக்கன் சாப்பிட்டேன். இன்னைக்கு நீ என்ன சாப்பிட போற?
இன்றைக்கி அதான் கொண்டாந்து விட்ட புளியோதரை சாப்பிட்றதுக்கா தக்காளி சாதம் சாப்பிட்றதுக்கா?
புளி உதற. சரிண்ணா சரிண்ணா.
தக்காளி சாதம் மட்டும் இல்லை, தரமாக இருக்கும் தக்காளி சாதம்.
தரமா இருக்குல்லக்கா.
ஆ ஆமாம்.
கை கை பக்குவண்ணா.
மலர்.
வெஜிடபிள் பிரியாணிக்கு வெங்காயம் வதங்கி இஞ்சி பூண்டு போட்டு தக்காளி போட்டீங்க.
தக்காளி போட்டாச்சு.
இப்போ சுவைக்கு கல் உப்பு சேர்க்குறீங்க.
கல்லுப்பு சேர்த்தாதான் தக்காளி நல்லா வணங்கி ஒரு இது ஜூஸியான ஒரு.
அடுத்து அந்த மனம் மாறி கிடைக்குக்கா. அடுத்து என்னென்னக்கா போடணும்?
அடுத்து நம்ம தனி மிளகாத்தூள், புதினா, கொஞ்சம் கறி மசால், அவ்வளோதான்.
ஆ ஆ சரிக்கா.
அப்புறம் அளவு தண்ணி விட்டு ஆமாம் தம் போட்டுடலாம்.
இறக்கிடலாம்க்கா, தம் போட்டுடலாம். சரிக்கா.
இதோ
அக்கா என்னக்கா அது தக்காச நான் வர பயந்துட்டுக்கா.
அதே தான் இதுதான்.
தீபாவளி வரப்போதா, அவங்கவுங்க வேற வெடி வேற அப்படி இப்படி சிலிண்டரே வச்சிருக்கீங்க நீங்க, பயங்கரக்கா நீங்க.
நம்ம எந்த இடத்துல என்ன இருக்கோ அதை வச்சு சமைச்சு அதுக்குண்டான டேஸ்ட்டை கொடுக்குறவங்க தான் மாஸ்டர்.
சரிக்கா
எனக்கு இது இல்லை அது இல்லை அது இல்லை அப்படிலாம் பில்டப் கொடுக்கக்கூடாது.
சரிக்கா.
கரெக்டாக சொன்னேன்.
காரத்துக்கு தனி மிளகாய் தூள், தக்காளி வதங்கி அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு மேலே வருது. தனி மிளகாய் தூள் தூவிட்டு அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி, மில் மேக்கர் பன்னு ஊற வச்ச மில் மேக்கர் பண்ணை சேர்த்துக்கிறோம். வெஜிடபிள் பிரியாணிக்கு பட்டாணி, மில் மேக்கர் பன்னு, காய்கறி சேர்த்து நல்லா வதக்கி சாப்பிடும்போது தான் சூப்பராக இருக்கும். 6 கிலோ அளவுக்கு அப்படியே பீன்ஸு, கேரட்டு மொத்தமாக போட்டு அப்படியே கிளறி அளவு தண்ணி ஊற்றி அரிசி கொட்டி தம் போட்டால் சும்மா தாமரக்கா ஸ்டைலில் அல்டிமேட்டாக இருக்கும் வெஜ்ஜு பிரியாணி.
எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டு அந்த பக்கம் காட்டணும். அவங்க தான்.
தயிர் 30 கிலோவுக்கு 2.5 லிட்டர் தயிர் அக்கா சேர்த்துக்கிறாங்க. ஒரு பிரியாணி புளிப்பு, காரம், உப்பு இதெல்லாம் சேர்ந்து நல்லா சுவையாக செஞ்சாதான் அக்கா, அப்பதான் நல்லா இருக்கும்லக்கா பிரியாணி.
ஆமா,
அதுதான் பிரியாணி.
போடுற அளவும் வணங்குற விதமும் அடுத்தடுத்து என்ன பொருள் போடுறாங்கிறதுங்கிறத பொறுத்து தான் அதோட டேஸ்ட் கொடுக்கும்.
அதுதான் பிரியாணி. ஆ ஓகேக்கா.
நம்ம லெமன் போட்டுக்கலாம். நம்ம விதை இல்லாம வடிகட்டலாம். அப்பதான் விதையெல்லாம் வாயில வந்து பட்டா கசக்கும். எது செஞ்சாலும் கொஞ்சம் பர்ஃபெக்டா செய்யுங்க.
அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாக்கா போல் மல்லி புதினா.
சும்மா கலக்கலன்னு
சரிக்கா. எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த மனம்.
வாசமும் டேஸ்டும் கொடுக்கும்.
ஆமாக்கா. மல்லி புதினா ஒரே அளவு போடணுமாக்கா?
ஆமாப்பா.
சரிக்கா. பாத்திரத்துல தான் அரிசி அளந்தாங்க. கேன் தண்ணி ஊற்றி சமைச்சாலே பிரியாணி நல்லா இருக்கும். அக்கா எவ்வளோக்கா அளவு தண்ணி?
1க்கு 2 தான்.
1க்கு 2க்கா. சரிக்கா.
அந்த பக்கம் அந்த பக்கம் அப்படியே நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. அப்படியே நில்லுங்க.
அக்கா
அளவு தண்ணி ஊத்திக்கலாம்.
சரிக்கா.
அக்கா, வெஜிடபிள் பிரியாணி 25 கிலோ செய்யறோம். 25 கிலோக்கு ஒரு பாக்கெட் உப்பு போட்டா கரெக்டா இருக்கும்க்கா.
25 கிலோக்கு ஒரு பாக்கெட் உப்பு போட்டாங்க. இப்போ வர உப்பு உரப்பு கம்மியா இருக்கு. அதனால டேஸ்ட் பார்த்து நீங்க கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம்.
வெஜிடபிள் பிரியாணில நம்ம செய்யும் போது அந்த பச்சை பட்டாணி எடுத்து இதுல இதை சாப்பிட்டு பார்த்தா அந்த உப்பு சரியா தெரியுங்கக்கா. இதுல நமக்கு உப்பு கம்மியா இருந்துச்சுன்னா உப்பு சேர்க்கணும். இது எனக்கு ஒரு குரு சொல்லி கொடுத்ததுக்கா.
உள்ள இறங்கி
சரிங்களாக்கா?
நீ உனக்கு சொல்லி கொடுத்ததை எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்குற அந்த இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரிக்கா. எப்பவுமே தம்பிட்டு உங்க ஆசீர்வாதம் இருக்குதுக்கா.
உப்பு இருக்கு.
இல்ல உப்பு இருக்கும், ஆனா உரைக்காது.
அதே மாதிரி KUTTY BIRYANI STORE இவர் வந்து சொல்லி கொடுக்கறது, நாங்கெல்லாம் வேலை கற்றுக்கும் போது எங்களுக்கு யாரும் சொல்லி கொடுக்கல. இப்போ அதே தாமரை அக்காவும் சரி, அவங்க கூப்பிட்டு இப்படி இப்படின்னு அவங்க எல்லாம் ஒவ்வொன்றுத்தையும் இப்படி போட்டால் கரெக்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் சொல்கிறதும் சரி, இவங்க சொல்கிறதும் சரி, இப்போ இருக்கிற மாஸ்டர் யாரும் சொல்கிறது இல்லை. அதுக்கு இவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன்.
அதே மாதிரி இவங்க சொல்லி கொடுக்கறதுக்காக வர்ற மாஸ்டருங்கெல்லாம் பேட் கமெண்ட் போடுறது இல்ல, சொல்லி கொடுக்கறதுனால ஏன் சொல்லி கொடுக்குறேன்னு கேட்கறது, இதெல்லாம் வச்சுக்காதீங்க, நல்லா இருக்காது.
ஆமாக்கா. சரிக்கா, உங்க ஆதரவு இருக்கட்டும்க்கா.
கண்டிப்பா.
அரிசி வெந்து அரிசியும் தண்ணியும் ஒரு பதத்துக்கு வரும்போது அனல் குறைச்சிட்டு நம்ம கிண்டணும். ஏன்னா இல்லைன்னா கொஞ்சம் அடி பிடிச்சிரும். நாங்கெல்லாம் 50 கிலோ 75 கிலோ ஒட்டுக்கா போட்டாலும் அப்படியே அடியில் எடுத்து அடி பிடிக்காம சாப்பாடு இருக்கணும். பாத்திரத்தில் அடி பிடிக்காம இருந்தால் தான் அதனோட அதுக்கு பேர் தான் மாஸ்டர்.
சரிக்கா. சரி
அவன் எப்போ பாரு சின்ன சின்ன பாத்திரத்தை வச்சா கூட அடி பிடிச்சி தூக்கி போடுறது கூடாது.
சரிக்கா. சரிக்கா.
அவ்வளோதான். ஆ சார்,
வெஜிடபிள் பிரியாணி பொன்னி அரிசியில தம் போடுறீங்கக்கா. இப்போ நான் வடி பிரியாணிக்கு சொல்லும் போது அந்த நீரோட அரிசியை தம் போடணுங்கக்கா. ஏன்னா பாஸ்மதி அரிசி நமக்கு நீர் இழுத்து லென்த்தியா உதிரியா வரும்.
அது நீங்கள் அரை வேக்காடாக கொடுத்து அதுக்குள்ளே போடுறதுனால நீரோட போடணும்.
ஆமாக்கா.
இது அப்படி இல்லை, இது கொஞ்சம் தண்ணியெல்லாம் வத்துனுச்சுன்னா தான் சோறு பளபளன்னு வரும். இல்லைன்னா பிசு பிசுப்பு கொடுக்கும்,
பல பலன்னு பிசு பிசுப்பு கொடுக்கும், குழஞ்ச மாதிரி ஆயிடும்க்கா.
குழஞ்ச மாதிரி ஆயிடும்.
இந்த மாதிரி ஃபுல் ட்ரையா சின்ன சின்ன பபுள்ஸ்லக்கா இந்த மாதிரி நீரோட போட்டாதான் நமக்கு அந்த பொன்னி அரிசி நல்லா உதிரியா கிடைக்குங்கக்கா.
ஆமாம் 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 ஆமாம், ஊதறியாக கிடைக்கும்.
சரி, ஓகேக்கா. தம் போட்டலங்கக்கா, தம் போட்டுருக்கா.
தான் போட்டலாம். அவ்வளோதான்.
சின்ன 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 பபுள்ஸா நீரோட அதிகமா இல்லாம அப்படியே பொன்னி அரிசியை தம் போடணும். புல்லட் அரிசி உங்களுக்கு சூப்பரா வீடியோ வரும் பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி, கடலூர் மாவட்டத்திலிருந்து சேலம் மாவட்டம் வாழப்பாடி.
நம் கையால் செஞ்சு இன்னொருத்தவங்களுக்கு சாப்பாடு வழங்கும்போது அந்த மனசில் கிடைக்கிற சந்தோஷம் அனலில் எவ்வளோ வேணாலும் கஷ்டப்படலாம் தோணும். நான் உங்கள் நண்பன் குட்டி.